மிதுன ராசி நண்பர்களே, மே மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்றால், உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆரம்பத்தில் நீச்சத்தில் இருந்தாலும் உடனே ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைவதால், 11இல் இருந்த குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைவதால் இவைகளெல்லாம் உங்களுக்கு சாதகமாகத்தான் காட்டுகிறது. 12இல் குரு இருப்பின் 11இல் ஏதாவது ஒரு கோள் வேண்டும் என்பது விதி. 11இல் பல கோள்கள் இருப்பதால் இந்த மாதத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக நிறைவேறும். நண்பர்கள், பங்குதாரர்கள், ஆண்கள் என்றால் மனைவி மூலமாக, பெண்கள் என்றால் கணவன் மூலமாக பல சிறப்புகளை அடையப் போகிறீர்கள். தொழிலில் இதுவரை இருந்த தடங்கல்கள் கொஞ்சம் மாறி உங்களுக்கு நற்பலன்களை தரப்போகிறது. ஆனால் இடமாறுதல்களுக்கு வாய்ப்பிருக்கலாம். அல்லது இடமாறுதல் இல்லாவிட்டால் நீங்கள் சஞ்சாரம் செஞ்சு பல இடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கலாம். உங்கள் தொழிலில் அலைச்சல் கொஞ்சம் இருக்கலாம். அதே போல திருமண தொடர்பில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாகாவிட்டாலும் அடுத்தடுத்த காலங்களில் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் தெளிவாகத்தான் தெரிகிறது. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு இந்த மாதம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கல்வி என்ற நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் நினைத்த கல்வி உங்களுக்கு அமைகிறது. குடும்பம் சார்ந்த நிலையில் பெரிய குதூகலம் ஒரே நிலையில் இல்லாவிட்டாலும் மாறி மாறி உங்களுக்கு பல சிறப்புகளை இருக்கத்தான் செய்கிறது. குறைகள் இல்லை. எந்த இடத்திலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய குற்றங்களை யோசிக்கப்பட வேண்டியதில்லை. தொழிலானாலும் சரி, குடும்பம் சார்ந்த நிலைகள் என்றாலும் சரி, பொருளாதாரம் சார்ந்த நிலைகள் என்றாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களை ஒரு குதூகலமாகத்தான் அழைத்துச் செல்லுகிறது. ஆனால் கூடுதலான செலவுகள் இருக்கிறது. அந்த செலவுகள் அனைத்தும் பிரயோஜனமான தேவையான செலவுகளாகத்தான் காட்டுகிறது. நட்பு வகை உங்களுக்கு கை கொடுக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழிலில் பலவிதமான முன்னேற்றங்களை காட்டுகிறது. ஆனால் அதில் ஏதாவது பிரச்சனைகளுக்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். 10இல் இருக்கக்கூடிய ராகு உங்களை தவறாக வழி நடத்தலாம். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். 10இல் உள்ள ராகுவும் செவ்வாயும் தொழிலில் பல விதங்களில் தவறான நிலைகளுக்கு இழுத்துச் செல்லலாம். அதற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் இந்த மாதத்தை வெற்றிக்கான மாதமாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்தடுத்து முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்துவிடும். நீங்கள் நினைத்த காரியத்தை அடையாமல் நிறுத்த மாட்டீர்கள். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகளாக மாறும். நல்வாழ்த்துக்கள்.